ஓம் நமோ நாராயணாய.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 26ஆம் நாள் 26ஆம் பாசுரம் பற்றி நாம் பார்க்கலாம். இன்றைய பாசுரம்: மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியே, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே, போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே, சாலப் பெரும் பறைய பல்லாண்டு இசைப்பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே ஆளினையே அருளேலோ எம்பாவா என்பது இன்ற பாட்டு. இந்த பாசுரத்தில் அந்த பெண்கள் ஆண்டாள் அந்த பெண்கள் நோன்பு நோக்கக்கூடிய அந்த பெண்கள் பகவான் கிருஷ்ணனிடம் என்ன கேட்கிறார்கள் என்றால், அந்த நோன்புக்கு வேண்டிய உபகரணங்கள், கருவிகள் கேட்கிறார்கள். என்னென்ன கருவிகள் என்று நாம் பார்க்கலாம். மாலே மணிவண்ணா. மாலே என்பது பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவன் என்று பொருள். பித்தனை போன்று அன்பு கொண்டவன் என்று பொருள். மணிவண்ணா, மணிவண்ணா என்பது நீல நிறக்கல் என்று ஒன்று உண்டு நவரத்தினங்களில். அந்த கல்லின் நிறத்தை போன்ற திருமேனியுடையவன் பகவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். இந்த மார்கழி நோன்பிற்காக மேலையார் செய்வனங்கள், மேலையார் நம் முன்னோர்கள் என்ன செய்தார்களோ, நம் பெரியோர்கள் சான்றோர்கள் என்ன செய்தார்களோ அதைத்தான் நாம் செய்வோம். வேண்டுவன கேட்டியேல் அதற்கு தேவைப்படும் பொருள்கள் என்ன என்று தயவு செய்து நீ கேட்டருள வேண்டும். வேண்டுவன கேட்டீர் என்று சொல்லுகிறார்கள். அது என்னென்ன கருவிகள்? நாளத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே, போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே, சால பெரும்பறைய பல்லாண்டு இசைப்பாரே. அதாவது நாளம் என்றால் உலகம். உன் கையில் உள்ள பாஞ்சஜன்யம் என்ற சங்கு அது முழங்கினால் இந்த உலகமே அதிரும். அது போன்ற சங்கங்கள் நமக்கு வேண்டும் என்று கேட்கிறார்கள். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே, போல் வண்ண சங்கங்கள் போய்பாடுடையனவே. அந்த சங்கு மட்டும் இருந்தால் போதும், அந்த சங்கு பெரிதாக இருக்க வேண்டும். போய்பாடுடையனவே என்று பெரிதான சங்குகள் கேட்கிறார்கள். சால பெரும் பறை, பறை என்பது ஒரு வாத்தியம், முரசு மாதிரி. அந்த முரசு மிக பெரியதாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். பல்லாண்டு இசைப்பாரே. பல்லாண்டு என்பது பெருமாளுக்கு, அந்த கண்ணனுக்கு மங்களாசாசனம் செய்பவர்கள், அதாவது கோஷ்டி என்று சொல்வார்கள். அந்த மங்களாசாசனம் செய்பவர்கள், பல்லாண்டு பாடுபவர்கள் எங்களுக்கு வேண்டும் என்று அந்த பெண்கள் கேட்கிறார்கள். பல்லாண்டு இசைப்பாறை. கோல விளக்கு, கோல விளக்கு என்றால் அழகான விளக்குகள். கொடியே, கொடியே என்றால் கொடி.
விதானமே என்பது பந்தல், மேல் பந்தல், கூரை மாதிரி போடுவார்கள் அந்த பந்தல். கோல விளக்கே கொடியே விதானமே என்று ஆலி நிலையாய் ஆலமரத்து இலையில், அந்த ஆலி இலையில் பள்ளி கொண்டிருப்பவனே எங்களுக்கு இவற்றையெல்லாம் நீ அருள வேண்டும் என்று அந்த பெண்கள் அந்த கண்ணனிடம் கேட்கிறார்கள். அதாவது பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவன் பகவான். அதாவது இந்த பாடல் எப்படி இருக்கிறது என்றால், எதை குறிக்கிறது என்றால், perumal சுவாமி வீதி உலா வரும்போது நாங்கள் பார்த்திருப்போம், ஏராளமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுவாமி வீதி உலா வரும்போது முன்பும் பின்பும் அழகான விளக்குகள் ஏந்தி வருவார்கள், வெளிச்சத்திற்காக வருவார்கள். அது போன்று முன்னால் பார்த்தோமானால் முன்னால் கொடியை பிடித்து கொண்டு போவார்கள். பகவானுக்கு முன்னால் கொடியை பிடித்து கொண்டு போவார்கள். கொடியை விதானமே என்று மேலே ஒரு கொடை போன்று வைத்து கொண்டு போவார்கள். கொடை பகவானுக்கு கொடை பிடித்து கொண்டு போவார்கள். பல்லாண்டி இசைப்பவர்கள் என்றால் அந்த பாடிக்கொண்டு போவார்கள். அது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடிக்கொண்டு போவார்கள். முன்னாடி அவர் செல்வார்கள், பின்னால் வேத பாராயணம் செய்து கொண்டு வருவார்கள். அது போன்று இந்த நிகழ்ச்சி, இந்த பாடல் குறிக்கிறது. அதாவது அது போன்று கொடியே விதானமே பல்லாண்டி சிப்பாரே சால பெரும்பறையே, அதாவது மேள வாத்தியங்கள் முழங்கி கொண்டு செல்வார்கள். இவற்றையெல்லாம் அந்த பெண்கள் இன்று கேட்கிறார்கள். மங்களானி பவந்து.